ஹே காய்ஸ், இன்னைக்கு ஏதாவது புதுசாக விளையாடலாமா? எனக்கு ரொம்ப போர் அடிக்குது. எப்பயும் விளையாடுறதவே விளையாண்டு விளையாண்டு ஏதாவது புதுசாக ஏதாவது ஐடியா சொல்லுங்கள், விளையாடலாம். எப்பயுமே இந்த சைக்கிளையவே ஓட்டிகிட்டு இருக்கோம், ஏதாவது புதுசாக விளையாடலாம்ப்பா இன்னைக்கு. அப்போது கண்ணாமூச்சி விளையாடலாம். கண்ணாமூச்சி சூப்பராக இருக்கும். ஏ Chutki, கண்ணாமூச்சியெல்லாம் விளையாடுறதுக்கு இங்கே இடமே இல்லை, எப்படி எங்கே போய் ஒளியறது எல்லாரும்? வேற ஏதாவது சொல்லு. அப்போ ஓடி பிடிச்சி விளையாடலாமா? அதுவும் நல்லாயிருக்கும். ஆ, ஓடி பிடிச்சி விளையாண்டா கீழெல்லாம் விழுந்துருவோம், அதுவும் வேணாம். வேற ஏதாவது விளையாட்டு சொல்லு. ஏய், என்ன எது சொன்னாலும் வேணாம் வேணான்னு சொல்கிற, அப்போ நீ ஏன் சொல்ல ஏதாவது? எனக்கு தெரியலையே. அப்போ நான் சொல்கிற விளையாட்டே வேணான்னு சொல்கிறீங்க, அப்போ வேற ஏதாவது புதுசாக விளையாடலாம்.
சரி, அப்போ நான் போய் அத்தையை கூட்டிகிட்டு வரேன். அத்தை ஏதாவது புதுசாக சொல்லி தராங்களான்னு கேட்கலாம், சரியா? போய் நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன். அத்தை, எங்களுக்கு ஏதாவது புதுசாக சொல்லித்தாங்க அத்தை. ஏதாவது கிராஃப்ட் சொல்லித்தாங்க அத்தை. கொஞ்சம் க்ரியேட்டிவாக புதுசாக சொல்லித்தாங்க அத்தை.
சரி ஓகே, உங்களுக்கு ரொம்பவுமே ஈஸியான ஒரு க்ரியேட்டிவான ஒரு ட்ராயிங் வந்து சொல்லித்தரேன். ஒரு சின்ன ஒரு ரெண்டு மூணு பொருள் மட்டும் இருந்தால் போதும், சூப்பராக வரைஞ்சிடலாம் அந்த ட்ராயிங். ஓகேவா? ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரி, நான் அதுக்கு தேவையான திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
Priya அத்தை, என்ன முட்டையெல்லாம் கொண்டாந்து வச்சிருக்கீங்க?
இது முட்டை இல்லை, முட்டையோட ஓடு இருக்குல்ல அதுதான். அதில் பாரு ப்ளூ கலர் பெயிண்ட் அடித்து வச்சுருக்கேன்னா, இதை வச்சு ஒரு சூப்பரான ஒரு க்ரியேட்டிவான ஒரு ட்ராயிங் தான் பண்ண போகிறோம். ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும் இது பண்ணுறதுக்கு. நான் எப்படின்னு சொல்கிறேன், நீங்களே எல்லாம் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கும் ஒரு ப்ராக்டிஸாக இருக்கும்ல, உங்களுக்கும் ஈஸியாக பண்ணுறதுக்கு பிடிக்கும்.
சரிங்க அத்தை, அப்போ எப்படின்னு சொல்லுங்கள், நாங்களே பண்ணிடுறோம்.
சரி ஓகே, ஒரு சில இதை மட்டும் நான் பண்ணித்தரேன். ஃபஸ்ட்டு இந்த ஏ ஃபோர் ஷீட் இருக்குல்ல, இதில் சைடில் வந்து டேப் ஒட்டிடலாம். இது ரொம்ப சிம்பிளான ட்ராயிங் தான், டேப்லாம் தேவையில்லை. பட் அந்த பார்டர் வந்து க்ராஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக ஒரு டேப் ஒன்று ஒட்டுறேன். சரியா? இப்போ மாஸ்கிங் டேப் ஒட்டிட்டு அதுக்கப்புறம் நான் ஒரு சின்ன இது மட்டும் உங்களுக்கு ட்ரா பண்ணி தந்துடுறேன். அதில் அவுட்லைனில் நீங்கள் ட்ரா பண்ணி சூப்பராக வரைஞ்சிடலாம். ஓகேவா? சூப்பராக வரைஞ்சி அதில் ஒரு சில க்ரியேட்டிவான ஒர்க்கெல்லாம் வச்சு நம்ம செஞ்சிடலாம் இன்றைக்கி. சரியா? ஓகே, இப்போ வந்து மாஸ்கிங் டேப் ஒட்டியாச்சா? இங்கே வந்து கீழே வந்து ஒரு பாட் தான் வந்து நான் வரைய போகிறேன். ரொம்ப ஈஸியான பாட். இந்த வெசல் பாட்லாம் வச்சுருப்பாங்கள்ல வீட்டில் அழகாக செடியெலாம் போட்டு, அந்த மாதிரி ஒரு பாட் வரைஞ்சி இதில் தான் வந்து நம்ம ஃபுல்லாக வந்து ட்ராயிங் பண்ண போகிறோம். ஓகேவா? சரி ஓகே, இந்த பாட் நான் இப்போ வரைஞ்சிருக்கேன்ல பென்சிலில், இதுக்கு மேலே மார்க்கரில் யாராவது வரைஞ்சிருங்க.
ம் நான் வரைஞ்சிடுறேன் நான் வரைஞ்சிடுறேன். ரொம்பவுமே ஈஸி, இது மேலேயே வரைகிறதானே, டக்குன்னு வரைஞ்சிடலாம். அப்படியே பிளாக் கலரில் திக்காக வந்துருச்சு. சரி ஓகே, நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள்.
அந்த முட்டையெல்லாம் இருக்குல்ல, கலர் கலர் பண்ணி வச்சுருக்கேன்ல, அந்த முட்டையெல்லாம் எடுத்து இந்த மாதிரி ஒரு குண்டா வச்சு உடச்சிக்கோங்க. கையில் உடச்சிங்க அப்படின்னா கையிலெல்லாம் குத்துற மாதிரி இருக்கும். அதனால தான் ஒரு குண்டா அந்த மாதிரி ஏதாவது பிளேட் அது மாதிரி ஏதாவது வச்சு உடச்சிக்கலாம். இது இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக உடச்சி போட்டுக்கணும். சரியா? உடச்சி போட்டு இந்த பாட்டு இருக்குல்ல, ஃப்ளவர் பாட், இதில் இப்போ இது எல்லாத்தையும் குட்டி குட்டி பீஸாக இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்து ஒட்டிடலாம். வேலையே முடிஞ்சிச்சு. ரொம்பவுமே ஈஸி தெரியுமா இந்த பெயிண்டிங். அப்படியே பார்க்கவே சூப்பராக இருக்கும். பயங்கர க்ரியேட்டிவான ஐடியா. இதுக்கு எதுவும் உள்ளே வந்து கலர்லாம் கொடுக்காம இது வந்து கலர் பண்ணியிருக்கறனால அந்த பாட்டும் வந்து ப்ளூ கலர்லேயே சூப்பராக தெரியும். ஃபெவிகால் போட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக ஒட்டிட்டிங்க அப்படின்னா செம்மையாக வந்துடும்.
வாவ், சூப்பரான ஐடியாவாக இருக்குது. ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது இது ஒட்டுறக்கு. டக்கு டக்குன்னு ஃபுல்லாக ஒட்டி முடிச்சுட்டு அழகாக வந்துடும்னு நினைக்கிறேன். இப்போவே பார்க்கவே செம்மையாக இருக்குது. ஏதோ ஸ்டோன்ஸ் ஒட்டுற மாதிரி இருக்குது இதில் பார்க்க. சரி ஓகே, நாங்கள் ஃபுல்லாக ஒட்டிடுறோம். நீங்கள் அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள்.
இது வந்து நான் வந்து கலர் பண்ணி அதுக்கப்புறம் உடச்சிருக்கேன். பெயிண்டில் வந்து கலர் அடித்து நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் வந்து உடச்சிருக்கேன். இதே வந்து நீங்கள் வந்து வெறும் ஷெல் இருக்குல்ல, வெறும் முட்டை ஓடு ஒயிட்டாக இருக்கும்ல, அதை வச்சு அப்படியே கூட ஒட்டலாம். அப்போ வந்து உங்களுக்கு வந்து பாட் வந்து ஒயிட் கலரில் கிடைக்கும். நான் இப்போ ஏ ஃபோர் ஷீட்டில் செஞ்சனால ஒயிட் கலரில் செய்யாமல் ப்ளூ கலர் பெயிண்ட் அடித்து செஞ்சுருக்கேன். நீங்கள் வந்து பிளாக் சார்ட்டில் செஞ்சிங்கன்னா ஒயிட் கலரில் செய்யுங்க. அப்போ தான் வந்து அது நல்லா கிளியராக சூப்பராக அழகாக தெரியும். அதனால தான் இப்போ வந்து நான் வந்து பெயிண்ட் அடிச்சிருக்கேன். ஓகேவா? ஓகே, ஓரளவுக்கு கரெக்டாக தான் ஒட்டிகிட்ருக்கீங்க. நல்லா ஃபில் பண்ணுங்க. அங்கே நடுவுலலாம் கொஞ்சம் கொஞ்சம் கேப் இருக்குது, அது எல்லாத்தையும் நீட்டாக ஃபில் பண்ணிடுங்க.
ஆ சரிங்க அத்தை, ஃபுல்லாக ஃபில் பண்ணிடுவோம். அவ்வளோதான் முடிஞ்சுச்சு, எல்லா வேலையும் முடிஞ்சுச்சு.
ஓகே சூப்பர், நான் சொன்ன மாதிரியே கரெக்டாக ஒட்டிட்டீங்க. அழகாக இருக்குல்ல பார்க்கவே இந்த பாட்டு. நெக்ஸ்ட்டு வந்து மேலே வந்து ஸ்டெம் தான் வரையணும். குச்சி குச்சியாக வரைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக ஸ்டெம் சைடில் அந்த பக்கம் வர மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி லைட்டாக கோடு கோடாக போட்டு விட்டிங்கன்னா ஸ்டெம் சூப்பராக வந்துடும். இதில் வந்து ஒரு சூப்பராக க்ரியேட்டிவாக நம்ம க்ளேயில் வந்து செஞ்சு ஃப்ளவர்ஸ் தான் வைக்க போகிறோம். ரொம்பவுமே ஈஸி தெரியுமா இந்த ஃப்ளவர்ஸ் செய்கிறது. இந்த மாதிரி பால் மாதிரி பண்ணிக்கணும். இது மாதிரி ஃபைவ் பால் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இது இந்த மாதிரி ஃப்ளவர் மாதிரி சைடில் இப்படி ரவுண்டாக ஒட்டி விட்டுக்கணும். ஒட்டி விட்டுட்டு சென்டரில் ஒரு எல்லோ கலர் பால் பண்ணி வச்சு ஃபோம் க்ளேயில் அதையும் ஒட்டிடணும். முடிஞ்ச ஃப்ளவர். இதை ஃபெவிகால் போட்டு ஒட்டிடலாம். இதே மாதிரி நான் பிங்க் கலரில் வந்து மூணு வச்சுருக்கேன். அதே மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்ல, அது மாதிரி இன்னொரு ஃப்ளவரையும் வந்து செஞ்சு அதையும் ஒட்டிடலாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இந்த எல்லோ கலர் பால்ஸ் தனியாக இருக்குல்ல, அது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே சைடில் அந்த கேப்பாக இருக்கிற இடத்துல எல்லாம் ஒட்டி விட்டுறலாம். நான் இப்போ வந்து ஒன்று ரெண்டு ஃப்ளவர்ஸ் மட்டும் இருக்கிற மாதிரி தான் செஞ்சுருக்கேன். நீங்கள் இன்னும் நிறைய ஃப்ளவர்ஸ் இருக்கிற மாதிரி கூட செய்யலாம். நான் வந்து ஃப்ளவர்ஸு ஃப்ரூட்ஸு இருக்கிற மாதிரி அந்த பிங்க் கலரில் பார்க்க ஃப்ரூட் மாதிரி அழகாக இருக்குல்ல, அது மாதிரி செஞ்சுருக்கேன். நல்லா இருக்கா இந்த ஐடியா?
ரொம்பவுமே சூப்பராக இருக்குது. ரொம்ப டக்குன்னு முடிஞ்சிருச்சு பார்த்தீங்களா? டக்கு டக்கு டக்குன்னு பண்ணியாச்சு. ரொம்ப ஈஸியாகவும் இருந்துச்சு பார்க்கவே. ரொம்ப க்ரியேட்டிவாக செஞ்ச மாதிரி இருக்குது. நான் இதை அப்படியே ஃப்ரேம் போட்டு எங்கள் வீட்டில் வச்சுக்க போகிறேன் Priya அத்தை.
ஆமாம் Priya அத்தை, ரொம்பவுமே நல்லா இருக்கு. ரொம்ப க்ரியேட்டிவாக யோசிச்சிருக்கீங்க நீங்கள்.
ஆமாம், இந்த ஐடியா ரொம்பவுமே ஈஸியானதான். டக்குன்னு செஞ்சிடலாம். எவ்வளோ குட்டீஸாக இருந்தால் கூட இதை வந்து செஞ்சிடலாம். இதே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிசைனில் ரொம்பவுமே ஈஸியாக செய்யலாம்.
Priya அத்தை, எங்களுக்கு இதே மாதிரி இன்னும் நிறைய சொல்லித்தாங்க, டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ட்ராயிங்ஸ்.
ம் ஓகே, நான் இனிமேல் நிறைய இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ட்ராயிங் சொல்லித்தரேன். ரொம்ப ஈஸியாகவும் க்ரியேட்டிவாக இருக்கிற மாதிரி சொல்லித்தரேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Cool Crafts Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.